குலதெய்வம் சிவனா பெருமாளா முருகனா? இன்னைக்கு எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான். அதாவதுங்க, நம்மளுடைய குலசாமிங்கிறது நம்மளுடைய நமக்கு உரிமைப்பட்ட அந்த ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உரிமைப்பட்டது தான். அவங்களுடைய ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த அந்த தலைமுறை தலைமுறையாக அந்த பிள்ளைகளை அனுசரித்து காத்து வந்த சக்தி தான் குலதெய்வம். அந்த சக்தி பிறந்த இடம், அந்த சக்தி வளர்ந்த இடம், அந்த சக்தி துடிகொண்டு இப்போ நம்மளை காத்து நிற்கிற இடம் எல்லாமே நாம் வணங்குற குலதெய்வ எல்லை. சரிங்க, இப்போ நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் தலைக்கட்டு, ஆயிரம் கும்பு, அதே லட்சம் தலைக்கட்டுமே இருந்தாலும் அந்த லட்சம் தலைக்கட்டையும் காத்து நின்ன அந்த சக்தி தான் நம்மளுடைய குலதெய்வம். இன்னைக்கு இதை எதுக்கு குலதெய்வம் சிவனா பெருமாளா முருகனா அப்படின்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதாவதுங்க குலதெய்வம் வந்து நம்ம கும்பல எப்படி அந்த தெய்வங்களோட அம்சம் வரும் அப்படிங்கிறது ஆதியில வாழ்ந்த அந்த ஐவக நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அந்த ஐவகை நிலங்களுக்கு ஏற்ற அந்தந்த கடவுள். அது காளியாவும் பெண் தெய்வமும் ஆண் தெய்வமும் சிவனாவும் பெருமாளும் இந்த கொற்றவை இது போன்ற தெய்வங்கள் சொல்றாங்கல்ல, அந்தந்த தெய்வங்கள் அந்தந்த நிலங்களுக்கு ஏற்ப அவர்கள் தொழில் தொழில் மற்றும் தொழில் சார்ந்து இடம் மற்றும் இடம் சார்ந்து அந்த சார்ந்து இடங்களை காத்து வந்த அந்த தெய்வம் தான் அன்னு சிவனோட அம்சமா இருக்கும், இல்லைன்னா பெருமாளோட அம்சமா இருக்கும். சிவனோட அம்சமா இருக்கும்போது முருகனோட அம்சமா இருக்கும். இல்லை அப்படின்னா இரண்டுமே கலந்து சிவனோட அம்சமும் இருக்கும் பெருமாளோட அம்சமும் இருக்கும். அது எப்படிங்க சிவனோட அம்சமும் பெருமாளோட அம்சமும் இருக்கும் அப்படின்னா, சிவனோட அம்சம் கருப்பசாமி அம்சங்களையே சிவனோட அம்சமும் இருப்பாரு, பெருமாளோட அம்சமும் இருப்பாரு. பட்டை அடிச்சிருப்பாங்க, ராமம் போட்டிருப்பாங்க, திருநாமம் போட்டிருப்பாங்க, அதே சமயம் பட்டை அடிச்சிருப்பாங்க. அப்ப அந்த இரண்டு அம்சங்களும் கலந்து இருக்கும். அதுலலாம் நம்ம போய் இப்போதைக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுதா? அதாவது இன்னொரு விஷயம் ஒன்னே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். சிவன், பெருமாள், முருகன் அப்படிங்கிறப்ப இந்த முருகன் வரும்போது நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் இங்கே அறுபடை வீடு கட்டி தமிழ்நாடு முழுக்க தன்னுடைய அவரை அவர் அங்க இருக்காருன்னா அவர் ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி அதுல இருந்து கிளையாக வேறாக பிரிஞ்சு பிரிஞ்சு அவருடைய சக்தி அவருடைய அம்சம் பெற்று குலதெய்வ எல்லைகள்லாம் எக்கச்சக்கமா ஏராளமா இருக்கும். அதான் குலதெய்வமே தெரியலையா, திருச்செந்தூர் முருகனை போய் வணங்குங்கப்பா. குலதா குலசாமி இல்லா எல்லாருக்கும் குலதெய்வமா காத்து நிற்கிறவர் அந்த திருச்செந்தூர்ல இருக்கிற ஐயா முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவு குல தெய்வங்களுக்குள் மிகவும் நெருக்கமாக ஐக்கியமாகி அந்த குலமக்களை காத்து நிற்கிற தெய்வம் அந்த முருகப்பெருமான். அறுபடை வீடை அடக்கி ஆளும் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகன். அதனால நாம குலதெய்வங்களை பத்தி நாம ஆராய்ச்சி பண்ணணும். அதை வந்து குலதெய்வங்களை பத்தி ஒரே ஒரு விஷயம்தான் நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். என்ன தெரியுங்களா? நம்ம சாமி எப்ப பிறந்துச்சு, எப்படி வளர்ந்துச்சு, இப்ப எப்படி காத்து நிக்குது, தெய்வம் இருக்கா இல்லையா, நம்மளை காத்து நிக்குதா இல்லையா, நாம உணர்றோமா இல்லையா, நம்ம கிட்ட பேசுதா இல்லையா, இதை மட்டும்தான் நாம குலசாமிகிட்ட நாம அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணுமே தவிர அதுல போயிட்டு ஆயிரத்தி எட்டு ஆராய்ச்சிகளை நாம உள்ள நுழைச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில குழப்பங்களை உண்டு பண்ணிடும். அதனால இந்த பதிவு, நான் ஒரு பதிவு பார்த்தேன். அந்த பதிவுல அதாவது ஒரு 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 குழப்பமான ஒரு மனநிலைய, அதாவது ஒரு ஒரு இதை ஒரு செய்தியை தர்ற மாதிரி இருந்ததுனால நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, குலதெய்வம்னு வரும்போது இந்த எப்படி சொல்றதுன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், சிவன், அதே சமயம் பிரம்மன், அதே சமயம் விஷ்ணு, இந்த மூன்று தெய்வங்களுக்குள் அடங்கி வரும் அனைத்து தெய்வங்களின் சக்தியாக நம்முடைய குலதெய்வங்கள் இருக்கும். இருபத்தோரு தெய்வம்னா அந்த இருபத்தோரு தெய்வத்திலையும் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற அந்த மூன்று ஆகச் சிறந்த பணிகளை செய்யும் பெருமாளும் சரி, அதே சமயம் நம்ம சிவனும் சரி, ஆதி சிவனும் சரி, அதே சமயம் பிரம்மனும், அதே சமயம் அந்த ஆஹ் முப்பெருந்தேவிகளும் சரி, அந்தந்த அம்சங்கள், அந்த அங்காள ஈஸ்வரியா, அங்காள பரமேஸ்வரியா, பத்ரகாளியா, தொட்டிச்சியா, பேச்சியா, ராக்காயா, இது போன்று பல அவதாரங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அதுல இருந்து ஒரு சில தெய்வங்கள் அம்சங்களாக இருக்கிறதா நம்ம சாமி. இருபத்தோரு தெய்வம், அஞ்சு தெய்வம், ஒரு தெய்வம், சுடலமாட, பிரம்மசக்தி, பேச்சி, இசக்கியம்மை, அதே சமயம் பலவேசக்காரன், இடும்பன், சின்ன கருப்பேன், பெரிய கருப்பேன், சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், கால வைரவன், அக்னி வீரபத்திரன், அங்காள ஈஸ்வரி, அக்னி தங்கா, பொன்னாத்தா, சந்தனமாரி, தொட்டிச்சி, நாகம்மா, இது போன்று எல்லா தெய்வங்களும் அங்கே அந்த மூன்று சக்தி படைத்தல், காத்தல், அழித்தல் மற்றும் ஐவகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, நெரு நெய்தல், பாலை, மருதம், அதே சமயம் அதற்கேற்ற கடவுள்கள் கொண்டு அதிலிருந்து வந்ததா நம்மளுடைய சாமி. அதனால அந்த சக்தி நம்ம கிட்ட பேசுதா, அந்த சக்தி நம்மளை காக்குதா, அந்த சக்தி நம்மளை மட்டுமல்லாம நம்மளுடைய பிள்ளை தலைமுறைகளுக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து பில்லி சூனியம் ஏவல்கிட்ட இருந்து நம்மளை காத்து நிக்குதா, அந்த சக்தியை நாம உணர்றமான்னு ஒன்ன மட்டுமே பார்க்கணும். அதே சமயம் நம்மளுடைய குலதெய்வம் பிறந்த வரலாறு என்ன, இந்த எல்லை எப்படி உருவாச்சு, அதனுடைய காரணம் என்ன, இந்த சாமி எங்க இருந்து வந்துச்சு, இந்த சாமியோட அந்த சாமியோட உண்மையான அந்த ஆற்றல் எப்படி இருக்கும், அந்த தெய்வம் எப்பேற்பட்டது, அந்த தெய்வம் எவ்வளவு வலிகளை சுமந்திருக்கும், அந்த தெய்வம் என்ன வச்சிருக்கு, என்ன ஆயுதம் வச்சிருக்கு, என்ன ஆபரணம் வச்சிருக்கு, என்ன ஆடை வச்சிருக்கு, இது போன்ற விஷயங்களை தான் நாம தெரிஞ்சுக்கிறணுமே தவிர தெய்வ சக்திக்குள்ள நாம ரொம்ப ஆராயக்கூடாது. அது நமக்கு குழப்பத்தை தரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதாவதுங்க, ஒரு சில எல்லை ஒரு சில எல்லைகள்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த சாமி வந்து இது எப்படிப்பா சிவனோட அம்சமா பெருமாளோட அம்சமான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நாம பதில் சொன்னோம் அப்படின்னா அந்த நம்மளை வந்து நாமளே வந்து அவங்கள மாதிரி நம்மளையுமே வந்து ஆக்கிடுவாங்க. அது மாதிரி ஆட்களுக்கு வேணும் வினயம் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும், மடக்கணும், குறுக்க நிற்கணும், குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு கேட்கிற கேள்வியெல்லாம் தெய்வத்திட்ட விட்டுறணும். சாமிகிட்ட கேளு, சாமி எது உண்மையோ அதைத்தான் அந்த எல்லையில் ஏத்துக்கிறோம், மற்றதை ஏத்துக்காதுல. அப்ப அந்த தெய்வம் அதுக்கு பதில் சொல்லட்டும்னு தெய்வத்திட்ட அவங்கள சோடிச்சு விட்டுறணும். அதனால அன்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலதெய்வம் பிறந்த வரலாறை தெரிஞ்சுக்கங்க. அதே சமயம் குலதெய்வம் பேசுதா இல்லையா, நம்மளை காக்குதா இல்லையா, நம்ம குடும்பத்தோட பார்வை குலதெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்கப்பெறுதா இல்லையா, நம்ம சாமிக்கு என்னென்ன ஆயுதங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வச்சாங்க, வழிபட்டு வந்தாங்க, அதே மாதிரி அங்க அடையாளங்களோட வழிபாடுகளோட கொடுத்ததை ஒரு துளி மாறாம கூட நாம நூறு சதவீதம் அப்படியே நிறக்க நிறக்க நாம கொடுத்தா தான் நம்ம முன்னோர்கள் பார்த்த அந்த சக்தி பேசிய அனைத்தையும் நாம உணர முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்ச பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.